குழந்தைகளுக்கு யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் UTI ஏன் வருது, அதை எப்படி ப்ரிவென்ட் பண்ணுறது அப்படிங்கிறது. பர்சனல் ஹைஜீனில் இது ஒரு முக்கியமானது. நம்ம யூரின் போயிட்டு வந்தோம், டாய்லெட் போயிட்டு வந்தோம்னா வாஷ் பண்ணுறது இம்பார்ட்டன்ட். ரொம்ப ஸ்ட்ராங் சோப் யூஸ் பண்ணக்கூடாது. அப்புறம் டயப்பர் யூஸ் பண்ணுறது. டயப்பரை போட்டு நைட்டு ஃபுல்லாக தூங்க வச்சுட்டாங்கன்னா அங்கே யூரின் அங்கேயே தான் இருக்கும், அது வெளியே இன்ஃபெக்ட் ஆகிறது உள்ளே போயிடும். அதே மாதிரி வேறு ஏதாவது யூரினரி ப்ராப்ளம் இருக்காங்கிறதையும் பார்க்கணும். ஆண் குழந்தைகளுக்கு அந்த யூரின் துவாரம் அடைப்பு இருக்கலாம், ஃபைமோசிஸ்னு சொல்லுவோம், பலூனிங் ஆகலாம். ஸோ இதெல்லாம் இருந்ததுன்னா யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் திரும்ப திரும்ப வரும். இப்போ வராமல் தடுக்கிறது, so better to avoid diaper. Diaper போடாமல் இருக்கணும். தண்ணி நிறைய கொடுக்கணும். 6 மாதம் தாண்டின குழந்தைகளுக்கு, ஸ்கூல் போகிறவங்களுக்கு அட்லீஸ்ட் 1 லிட்டர் 1.5 லிட்டர் பாட்டில் தண்ணியாவது குடிக்கணும். அந்த மத்தியான நேரங்களில் ஸ்கூல் பிரேக் டைமில் குடிக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய பெண் குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு யூரின் போகணுமே அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தண்ணி குடிக்காமல் இருப்பாங்க. அங்கே டாய்லெட் ஸ்மெல் அடிக்குங்கிறதுக்காக. அதை நம்ம பேரண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக அதை இன்சிஸ்ட் பண்ணி குடிக்க வைக்கணும். அங்கே டாய்லெட் ஹைஜீனிக்காக இருக்காங்கிறதையும் நம்ம பார்க்கணும்.